ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பொன்னி serial இல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பொன்னி serial இல் என்ன போட போகிறாங்க அப்படின்னா, வீட்டை விட்டு வந்து பொன்னி வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வீட்டில் ஒரே சண்டையாக இருக்குது, அவங்கள திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சிவானி வந்து மாடியிலேருந்து பார்க்குறா. ஆஹா, பொன்னியத்தை எங்கே போகிறா, நம்மளும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாலே ஓடி வந்துடுறா. இந்த விஷயம் வந்து பொன்னிக்கு வந்து தெரியாது. பொன்னி இப்போ திடீர்னு அத்தை அத்தை கூப்பிட்றாங்களே, திரும்பி பார்க்குறாங்க. சிவானி, நீ எப்படிம்மா பின்னாலே வந்த அப்படி கேட்குறாங்க. நீங்கள் போனீங்களே, எனக்கும் ஸ்கூல் லீவு தான், அதனால் வந்த வீட்டில் சொல்லிட்டு வந்தியா? ஆமாம், சக்தி மாமாட்ட சொல்லிட்டு தான் வந்தேன் அப்படி சொல்லி பொய் சொல்லிடுறா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணாங்கிற, இப்போ நீ திரும்பி போயிரு, இல்லை நான் கண்டிப்பாக நான் பார்க்கில் கொஞ்சம் நேரம் விளையாட்டு போகிறேனே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படி சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனவுடனே என்ன ஆயிடும் அப்படின்னா, பார்க்கில் போய் வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு அம்மா வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. உடனே அதை பார்க்கறதுக்கு பொன்னி சிவானி கவனிக்காமல் அந்த அம்மாவுக்கு தண்ணி கொடுத்து உடனே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து போயிடுறாங்க. எல்லாம் முடிஞ்சு வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து சிவானி ஆட்டி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மரத்துக்கு பின்னால் வந்து காட்டுறாங்க. ஒருத்தர் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கார். அதுக்கப்புறம் திடீர்னு பொன்னியோட தலையில் யாரோ கருப்பில் வந்து போடுற மாதிரி இருக்குது. உடனே அப்படியே பிடிச்சி போய் கீழே விழுந்துடுறாங்க. அப்புறம் துடிச்சு போய் கீழே விழுந்து பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அதை எடுத்துடுறாங்க. பார்த்தா ஊஞ்சலில் இருந்த சிவானி காணோம். ஐயோ சிவானி சிவானின்னு கற்று கத்துன்னு கத்துறாங்க. அங்கே சிவானி வந்து காணோம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கதறி அழுறாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க அக்காவுக்கு வந்து பிடிக்காது, இப்போ கூட கொஞ்சம் திட்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கதறி துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழியில் என்ன பார்க்க போகிறோம்னா பாக்கியலட்சுமி serial என்ன போட போகிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி serial இல் என்ன போட போகிறாங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து துன்பம் வரும்போது தான் அடுத்தவங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படி தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோபி வந்து இனியா சொன்னதை நினச்சிக்கிட்டே போகிறாரு. அப்புறம் அம்மா சொன்னது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாரு. நீ வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனையாக வந்தது எல்லாமே நினச்சி பார்க்குறாரு. எல்லாமே கரெக்டு தான், நம்ம தான் வந்து தப்பு பண்ணிட்டோம், குடும்பத்தோடு இருந்திருக்கணும்னு அப்போ தான் வந்து நினச்சி பார்க்குறாரு.
அதுக்கு என் பேரை வைக்க பர்மிஷன் கேக்குறான்.
இப்போ தான் அவருக்கு வந்து புரியுது. ஐயோ அப்படின்னு நினைக்கும் போதே நெஞ்சு வலி வந்துடுது. அப்படியே துடிக்கிறாரு. உடனே ராதிகாவுக்கு கால் பண்ணுறாங்க. அம்மா இவருக்கு ஒரு வேலையில் எங்கே விழுந்து கிடக்குறாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை ஆஃப் பண்ணிடுறாங்க. திரும்ப திரும்ப கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க அம்மாவும் கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அம்மாட்டையும் கால் பண்ணுறாரு.
அனாமிகா கிட்ட இத பத்தி பேசிட்டீங்களா?
அவளும் வந்து எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அவளையும் வந்து சைலண்டில் போடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி திரும்பி மாறி மாறி இப்படி சொன்னாவே ஒன்று அவங்க வந்து ரொம்ப வந்து இப்படி மாறி மாறி பண்ணோடனே துடியாக துடிக்கிறாரு. அப்புறம் செழியனுக்கு கால் பண்ணுறாரு.
அப்படியா? நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம் சொல்லுமா?
முதல்ல நீங்க சொல்லுங்க.
செழியனுக்கு கால் பண்ணோடனே செழியன் வந்து தூங்கிக்கிட்டு இருக்கான். அப்புறம் ஒவ்வொருத்தராக கால் பண்ணோடனே பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாரு. உடனே பாக்கியா வந்து ஃபோனை எடுத்துடுறாங்க. நெஞ்சு வலிக்கு நெஞ்சு வலிக்கு சொல்லிட்டு மயங்கி விழுந்துடுறாரு. உடனே வந்து பார்த்தா ஓடி போய் செழியனை போய் கதவை தட்டுறாங்க. உடனே
அப்பா, நான் ஒரு பையனை லவ் பண்றேன்.
செழியன் வந்து பார்த்தீங்கன்னா கதவை தட்டுறாரு. செழியன் வந்து திறக்கலை. உடனே ஓடி போய் ராதிகா வீட்டில் தட்டுறாங்க. அவளும் திறக்கலை. சரி சொல்லி காரை எடுத்துகிட்டு வெளியில் போகிறாங்க. அங்கே ஒரு இடத்துல வந்து கோபியை தேடி கண்டுபிடிச்சிட்றாங்க. உடனே ஆம்புலன்ஸுக்கு வந்து ஃபோன் பண்ணிடுறாங்க. ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி உடனே வந்து பார்த்திங்கன்னா கோபியை வந்து கூட்டு ஆஸ்பத்திரியில் வந்து அப்புறம் ஆஸ்பத்திரியில் எல்லோரும் காலையில் வந்து கதறி துடிக்கிறாங்க. இவங்க அம்மா எல்லோரும் வந்து கதறி துடிக்கிறாங்க. சரி ராதிகாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம், ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
வின்சென்ட். சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல பையன் யாருன்னு சொல்லு.
கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எடுக்கவே மாட்டேங்கிறாங்கங்கிறாங்க. அப்புறம் டாக்டர் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கார், அவருக்கு ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்கிறாங்க. எல்லோரும் கதறி அழுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா சேனல் சர்ச் பண்ணிட்டேன்.